எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஆனால் ஐடி ஸ்டாக்ஸ் ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. அதனால் மார்க்கெட் நல்ல ஒரு டவுன் சைடு பிடிச்சிது. பட் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்ச ஸ்டாக்ஸ்லாம் ரிகவரி ஆகி ஓரளவுக்கு மார்க்கெட்டு 180 பாயிண்ட்ஸ் கிட்டே போயிட்டு கடைசியில் ஒரு 70-80 பாயிண்ட்ஸ் கிட்ட டவுன் ஆகிருக்கு. பட் பேங்க் நிஃப்டி ஓப்பனிங்கும் ஒரு டீசெண்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு பேங்க் நிஃப்டி அப்சைட்லேயே தான் போயிட்டு இருந்துச்சு. மோஸ்ட்லி ஐடி ஸ்டாக்ஸ் கீழே விழுந்தால் பேங்கிங் ஸ்டாக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி ஐடி கீழே விழுந்தனால பேங்கிங் கொஞ்சம் பர்ஃபார்ம் ஆச்சு. அதுவும் இல்லாமல் இந்தியா விக்ஸ் காலிலேருந்து ஏறிட்டே தான் இருந்துச்சு. காலையில் அரௌண்ட் ஒரு 5% கிட்ட ஏறி இருந்துச்சு. கடைசியில் ஒரு 2.6% கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. மேபி எலெக்ஷன்ஸ் இருக்கனால, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் இருக்கனால கொஞ்சம் இந்தியா விக்ஸில் ஸ்பைக் தெரியுது, வேறு ஒன்றும் கிடையாது. பேங்க் நிஃப்டிலாம் வீக்லி எக்ஸ்பைரிஸ் ஒன்றும் கிடையாது. நிஃப்டியோட ஸ்டேடல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டேடல் பார்த்தீங்கன்னா ஒரு 420 கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கரண்ட் வீக் ஸ்டேடல் பார்த்தீங்க அப்படின்னா 232 சம்திங் கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் next bank Nifty monthly expiry தான் இருக்குது. ஸோ மந்த்லி எக்ஸ்பைரி அப்படின்னும் போது 1000 கிட்ட ஓடிக்கிட்டு இருக்குது ப்ரீமியமு. ஆல்மோஸ்ட் ப்ரீமியம்ஸ்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. பேங்க் நிஃப்டியும் சரி. பட் பேங்க் நிஃப்டிஸில் பெரிய மூவ் எதுவும் கிடையாது. மேபி எக்ஸ்பைரிஸ் அப்படியே இனியோட பேங்க் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. அதனால் பேங்க் நிஃப்டி ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ப்ரைஸிங் இருக்கிற அளவுக்கு மூவ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. சடன் மூவ்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி பிஹேவ் ஆகுது அப்படின்னு. நாளையோட வீக்லி எக்ஸ்பைரி எல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஃபின் நிஃப்டியோட லாஸ்ட் எக்ஸ்பைரி இருக்குது. அதுக்கப்புறம் புதன்கிழமை லீவு, அதனால் எக்ஸ்பைரிஸ் எதுவும் கிடையாது. ஸோ 21ஆம் தேதியிலேருந்து வீக்லி எக்ஸ்பைரின்ற கான்செப்டே இல்லைன்னு நினைக்கிறேன். பேங்க் நிஃப்டிலையும் சரி, பேங்க் எக்ஸ்லேயும் மிட் கேப்பு, அதுக்கப்புறம் ஃபின் நிஃப்டின்னு நினைக்கிறேன். அது மாதிரிலாம் ஒரு மந்த்லி எக்ஸ்பைரி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிஃப்டிலையும் சென்செக்ஸில் மட்டும்தான் எக்ஸ்பைரிஸ் இருக்கும், வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ அதனால் நானும் அது ரெண்டு இண்டெக்ஸில் தான் பொசிஷனை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு பொசிஷன் எடுத்தேன் பேங்க் எக்ஸில். ரொம்ப தூரத்தில் ரெண்டு சைடு ரேஷியோ போட்டு விட்டேன், எஜ் பண்ணி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது எந்த சைடும் வரல, அதனால் அதில் ஒன்றும் கிடையாது. 800 ரூபா ப்ரோக்கரேஜுக்கு மட்டும் கிரெடிட் எடுத்திருந்தேன். அந்த கிரெடிட் அப்படியே வந்துருச்சு. அந்த பொசிஷனை க்ளோஸ் கூட பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு பொசிஷனோட பேட்டர்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனு. ஸோ 3 அயன் ஃப்ளையி 2 கேலண்டர் அந்த பொசிஷன் தான். யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷனை ரிவர்ஸ் எடுத்திருக்கேன். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பே ஆஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கும். ஸோ நான் இந்த வீக் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டைரக்ஷன் எடுத்திருக்கேன்னு கூட சொல்லலாம். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீக் வந்து மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகாது, இங்கேயே ஓரளவுக்கு இருந்துடும் அப்படின்றனால இந்த பொசிஷன் அப்படியே ரிவர்ஸில் எடுத்திருக்கேன். ஸோ நான் எடுத்தது வந்து என்ன, இப்போதைக்கு மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆனோம் அப்படின்னா 23,200லேயும் 23,500 இந்த ரேஞ்சுக்குள்ளே க்ளோஸ் ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். பட் இப்படி பார்க்க ரிவர்ஸில் இருக்கனால இந்த கிராஃப் ஒரு மாதிரி இருக்குது. பட் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். என்னை பொறுத்த வரையும் லாஸ் அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டான லாஸ் தான். இதில் ஒரு 30,000 ரூபா ஃபஸ்ட்டு கேஸில் லாஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பெஸ்ட் கேஸில் ஒரு 40,000 ரூபா கிட்ட ப்ராஃபிட் கொடுக்கும். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு. இந்த பொசிஷன் எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன் தான். அயன் ஃப்ளை நெக்ஸ்ட் வீக்கில் 3 செட்டு, கரண்ட் வீக்கில் கேலண்டர், அவ்வளோதான். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. பட் யூஸ்வலாக எடுக்கிறது வந்து நம்ம அயன் ஃப்ளையை செல் பண்ணுவோம். இங்கே அயன் ஃப்ளையை பை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கேலண்டரை பை பண்ணுவோம். இங்கே கேலண்டரை செல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் நடுவில் இந்த ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி காமிக்குது. பட் பே ஆஃப் அவ்வளோ கிளியராக இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு பொசிஷன் என்ன எடுத்திருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான். அந்த பொசிஷனும் நடுவில் இருந்தால் தான் ப்ராஃபிட். ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த பொசிஷனில் ரெண்டு இதுவாக குரூப் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சென்செக்ஸு. ஸோ சென்செக்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பொசிஷன் பார்த்தா தெரியும். சென்செக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அயன் ஃப்ளை போட்டிருக்கேன். அயன் ஃப்ளையை ஆல்மோஸ்ட்டு ஒரு 2000 பாயிண்ட் கிட்ட தள்ளி எட்ஜ் பண்ணியிருக்கேன். சென்செக்ஸ்க்கு இதோட சைஸிங் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா 10 அயன் ஃப்ளை சென்செக்ஸில் நிஃப்டியில் 7 பைன்ற மாதிரி வச்சுருக்கேன். 10:7 ரேஷியோ ஒரு நம்பருக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த நம்பர் தான் இப்போதைக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு சென்செக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் ஆயிருச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் 2L கிட்ட லாஸ் வந்துடும். எந்த சைடு மூவ் ஆனாலும் சரி. இப்போதைக்கு சென்செக்ஸில் இருக்கிறது அயன் ஃப்ளை 10 லாட்ஸு. அதுக்கப்புறம் நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆக்சுவல் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நிஃப்டியோட பொசிஷன். நான் அந்த பொசிஷனோட இதுவை தூக்கி விட்டுறேன். நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் ப்ளெயினாக பை பண்ணி வச்சுருக்கேன். ஆப்ஷன் பையிங் தான் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் சென்செக்ஸ் ஏதாவது சொதப்பிருச்சு, ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங்காக மூவ் ஆயிருச்சு அப்படின்னா நிஃப்டி காப்பாற்றும் அப்படின்னு. என்னை பொறுத்த வரையும் ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸில் தான் ஓடுது. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இங்கே இருக்க பிரச்சனையே என்ன அப்படின்னா நான் பை பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 42K கொடுத்து தான் பை பண்ணியிருக்கேன். பட் செல் பண்ணி கிரெடிட் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய கிரெடிட் எடுத்திருக்கேன், 1.8 கிட்ட. பட் இந்த கிரெடிட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. பட் இன்கேஸ் மார்க்கெட்டு எதுவும் மூவ் ஆகாமல் இங்கேயே நின்றுச்சு அப்படின்னா இந்த பொசிஷனில் நல்ல ஒரு கெயின் வரும். பட் மார்க்கெட் 1%க்கு மேலே மூவ் ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. 1லேருந்து 2% வரையும் நல்ல ஒரு ரிஸ்க் இருக்குது. 2%க்கு மேலே பை டிஃபால்ட்டாக ப்ளைன் வெண்ணிலா பையிங் இருக்கனால ஏதாவது ஒரு சைடு மூவ் ஆச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வந்துடும். வர லாஸை ஓரளவுக்கு காப்பாற்றிரும். பட் இந்த பொசிஷனை எப்பயும் போல் லைக் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே வரையும் தான் ஹோல்டு பண்ண முடியும். மோஸ்ட்லி எக்ஸ்பைரி டே மார்னிங் வரையும் ஹோல்டு பண்ணுவேன். இல்லை அப்படின்னா பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு. நாளைக்கு ஏதாவது ஒரு டீசெண்டான கெயின் கொடுத்தா கூட க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா புதன்கிழமை லீவு, அதனால் வேலைக்கிழமை வரையும் வெயிட் பண்ணணுமான்றது தெரியல. பட் இந்த வாரம் பொசிஷன் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பொசிஷனும் பார்த்தீங்க அப்படின்னா செட்ஸ் ரொம்ப கம்மி தான். லைக் ப்ரீவியஸ் பொசிஷனும் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், இந்த பொசிஷனும் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். பட் ரெண்டு பொசிஷனோட இன்டென்ஷனும் மார்க்கெட் எதுவும் பெருசாக போகக்கூடாது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. எலெக்ஷன்ஸில் ஏதாவது இம்பேக்ட் இருந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் ஏதாவது எக்ஸிட் போலுக்கு அப்புறம் ஏதாவது போதான்லாம் தெரியல. பட் சைஸிங் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கேஸ் ஒரு 50,000 ரூபா போவோம்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு சைடில் மார்க்கெட் நல்லா மூவ் ஆயிருச்சு அப்படின்னா அதை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இந்த ரெண்டு பொசிஷன் தான் எடுத்திருக்கேன். இதை யாரும் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ட்ரைலாம் பண்ணாதீங்க. நானே ஓரளவுக்கு என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு தான் இதை போயிட்டுருக்கேன். ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிருச்சு. MTM fluctuation தான் மேட்ரு. ஸோ ஃபைனலாக ப்ராஃபிட் வர்றதெல்லாம் ஓகே, பட் MTM fluctuations எப்படி இருக்குன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். ஈவன் இந்த பொசிஷன் இன்றைக்கி ரன் டைமில் கூட சென்செக்ஸ்லாம் ஒரு 20,000 ரூபாய்க்கு லாஸ் போயிட்டு கடைசியில் ஒரு 18,000 ரூபாய் கிட்ட வந்து இங்கேத்துக்கு ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு அயன் ஃப்ளைல. பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 27,000 சாரி 17,000 ரூபா போயிருச்சு. அப்படின்னும் போது பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் இருக்குது. பட் நாளைக்கு 27,000 ரூபா ஓப்பனிங்லேயே போயிடும்னு சொல்லுது. பார்ப்போம் என்ன ஆக போகுது அப்படின்னு. இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஒரு 10,000 ரூபா கிட்ட ஓப்பனிங்லேயே லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ் வந்தாலும் லைக் ப்ரைஸிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பழைய பொசிஷன் எடுத்திருந்தீங்கன்னா அதே ஃபாலோ பண்ணுறது ஒரு நல்ல ஐடியா இப்போதைக்கு வரையும். பட் நான் ஸ்டில் லைக் டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எது எனக்கு கரெக்டாக மைண்ட் செட்டுக்கு செட் ஆகுது, எப்படி மார்க்கெட்டுக்கு மூவ் ஆகுதுன்றதை பொறுத்து நான் அதுக்கேற்ற மாதிரி பொசிஷனுக்கு வந்துடுவேன். இந்த மந்த் அப்படியே ட்ரையல் ரன்னே ஓட்டியில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆப்ஷன்ஸ் எல்லாம் போயிடும், வீக்லி எக்ஸ்பைரி. அதுக்கப்புறம் கிளாரிட்டி கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.